Shanmugam bharani சீரியலில் இப்போ அட்டகாசமான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். விஷயம் வந்து சுத்தமாக போக மாட்டேங்குது. பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா எனக்கு கொஞ்சம் பேச வந்து மூட்டிகிட்டா இருக்கும். வெங்கடேஷ் வந்து நல்லவங்க மாதிரியே பேசுகிறாங்க அந்த இடத்துல. இல்லைம்மா நான் தரையில் தான் தூங்கிக்கிட்டு இருக்கேன், இங்கேயும் கம்ஃபர்டபுளாக தாம்மா இருக்குது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா சின்ன வயசுலேருந்து உன்னை தரையில் கூட வச்சதே இல்லை, மடியில் தான் தூக்கி வச்சுக்கிட்டு இருப்பேன், அதுக்கப்புறம் பெட்டில் மட்டும்தான்டா நீ தூங்குவ, தரையில் எப்பட்றா பெட் எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்லைம்மா பாய் தாம்மா, இதுவும் கொஞ்சம் சொகுசாக தான் இருக்குது, பாயில் தூங்குறியா? சரி நான் என்ன சொல்கிறேன்னு தெரில. அதுக்கப்புறம் ரூமில் யார் தூங்குறா அப்படின்னு சொல்லும்போது ரூமில் மாமாவும் பரணியும் தான் தூங்கிட்டு இருக்காங்க. என்னம்மா புதுசாக கல்யாணம் ஆனவங்க வெளியில் வந்து கூட்டத்தோட கூட்டமாக கும்பலாக வந்து இருக்காங்க, நீங்கள் என்னம்மா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொன்னோன்னே, அப்படியெல்லாம் இல்லைங்கம்மா, எல்லாத்துக்கும் வந்து நல்ல காலம்லாம் பார்க்கணும்ல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப, சரி எனக்கும் கொஞ்சம் வேலையெல்லாம் இருக்குது பார்த்துக்கங்க, என் பையன் கஷ்டப்பட்டதே இல்லைம்மா, கொஞ்சம் பார்த்து நல்ல விதமாக வந்து பார்த்துக்கங்க. ஆமாம் அது சின்ன ரூம்மா, ஏகப்பட்ட பேர்லாம் நிறையாலாம் தூங்கலாம் முடியாதுமா சரியா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரி நம்ம போகலான்னு சொல்லிட்டு குடு குடுன்னு போகிறாங்க அந்த இடத்துல. அவங்க அம்மா, அம்மா வாம்மா உன்னை பைக்கில் வந்து ட்ராப் பண்ணுறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாம், உன்கிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுன்னு அவங்க நெகட்டிவ் ஷேடுக்கு வந்து போகிறாங்க. ரத்னாவோட மாமியாரும், ஏய் அவன் என்னடா இவ்வளோ கோவக்காரியாக இருக்கா, அத்தைக்காரி வீட்டுக்கு வந்திருக்கேங்கிற மரியாதை இல்லாமல் பால் டீ காஃபி எதுவும் சாப்பிட்றீங்களான்னு எதுவும் கேட்காம பரணி வந்து கேட்குறா. ஆனால் ரத்னா எதுவும் கேட்காம இருக்கா, நம்ம மேலே அம்பட்டு கோவமாக இருக்காமா. எல்லாம் இந்த கோவமோ பிடிவாதமோ இந்த வீட்டில் இருக்கிற வரைக்கும் தான். நம்ம வீட்டுக்கு வந்துட்டோம் அதுக்கப்புறமேட்டுக்கு நம்ம வச்சதுதான் சட்டம், கை கட்டி நிற்க வச்சிட மாட்டேன், பார்த்துக்கலாமா அப்படின்னு சொல்லிடுறாங்க. சரிடா உன் மனசை சீக்கிரம் வந்து மாற்று, ரொம்ப நாள் வந்து இங்கேயே கெஞ்சிக்கிட்டு இருக்காத, அது பார்க்கவே வந்து சகிக்கலை, என்ன பண்ணுறது பார்த்துக்கலாம் விடுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சண்முகம் வந்து வீட்டுக்கு வந்து வந்துடுறாங்க. உன்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் வந்து பேசணும், கோவப்பட மாட்டியே, எங்கள் அம்மா போனதுலேருந்து கோவத்தை அங்கேயே மூட்டை கட்டி புதைச்சாச்சு, இனிமேட்டு கோவப்படுறதுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொன்னோன்னே வெங்கடேஸ்வரன் அம்மா வந்திருந்தாங்க. அவர் சும்மா கேஷுவலாக வந்து இங்கே தான் பாயில் தூங்குறேங்கிற மாதிரி சொல்கிறாங்க சந்தோஷமாக. ஆனால் அவங்க வந்து சின்ன வயசுலேருந்து கீழே படுத்துக்கிட்டதே இல்லையா, நம்ம ரெண்டு பேர் ரூமில் இருக்கோம், அவங்க ரெண்டு பேர் தனியாக இருக்காங்கங்கிற மாதிரி அவங்க கொஞ்சம் சுருக்கு சுருக்குன்னு பேசிட்டாங்க. ஆமாம் பையனை பெற்றவங்க வெங்கடேஷ் வந்து சொகுசாகவே வளர்ந்த பையன், இப்படி கஷ்டப்படுறதை பார்த்து அவங்க அம்மாவுக்கு வந்து கோவம் வந்திருக்கும். சரி விடு பார்த்துக்கலாம், நான் வேணா ரத்னாட்ட வந்து சொல்லிட்டு அவங்க ரெண்டு பேரும் இந்த ரூமில் வந்து தங்க வைக்கட்டா அப்படின்னு சொல்லும்போது, இதெல்லாம் நடக்கிற காரியம் இல்லை, இப்போ நீ உடனே வந்து சொன்னனா கூட யாரும் கேட்க போகிறதில்ல, இங்கே பிரச்சனை மேலே பிரச்சனை தான் வந்துகிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்கிறாங்க. சரி பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிறப்ப ஒரு பக்கம் எஸ்ஐக்கு வந்து ஸ்பெஷலான பாலை வந்து ரெடி பண்ணி அப்படியே முத்துப்பாண்டிக்கிட்ட வந்து கொடுக்குறாங்க. இது என்னடி பால் வந்து மஞ்சள் கலரில் இருக்குது? இதுவா மாமா, இது வந்து மசாலா பால். அவ்வளோவா? இது வரைக்கும் நான் பார்த்ததே இல்லையே. டேய் உன் பொண்டாட்டி உனக்கா ரெடி பண்ணி கொடுத்துருக்காடா, அதை சாப்பிடுவியா? அதை விட்டுட்டு என்ன ஏதுன்னு கேள்வி கேட்குற. இதில் பாதாம், குங்குமப்பூ, மஞ்சள் இதெல்லாம் சேர்த்து கலந்த பால். ஓ அப்படியா, அப்போலாம் எனக்கும் மசாலா பால் தான் வரப்போகுதுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க அந்த இடத்துல. சிவபாலா உனக்கு நான் பால் காய்ச்சி வச்சுருக்கேன், எடுத்துட்டு விட்டா? எனக்கு இந்த பாலெல்லாம் செட் ஆகாது, எனக்கு எதுவும் வேணாம், நீங்கள் கொடுங்க அப்படின்னு சொல்லும்போது, ஏய் இது குடித்த மாதிரியே தெரியலையே, ஐஸ்கிரீம் சாப்பிட்ற மாதிரி அவ்வளோ தித்திப்பா டேஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லும்போது, எனக்கு இங்கே பால் வேணுங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஆனால் யாருமே எனக்காக வந்து எதுவுமே கேட்க மாட்டேங்கிறீங்க, என்ன நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? இந்த வீட்டில் கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறது எல்லாம் நான், ஆனால் சாப்பிட்றதெல்லாம் இவங்களா அப்படின்னு சொல்லும்போது, எங்கள் மாமாவும் பெரிய அதிகாரி தான். சரிம்மா எனக்கு ஏதாவது கொண்டு வரியா? அண்ணா இங்கே சில பேர் வந்து ரொம்ப வந்து பொறாமையில் வந்து பொங்குறாங்க, அவங்க பக்கத்தில் பால் வெறும் பால் வச்சா கூட அப்படியே வந்து பால் பொங்கிடும் போல இருக்கே, அவ்வளோ சூடாக இருக்காங்கங்கிற மாதிரி சவுந்தரபாண்டியனை வந்து வம்பிழுத்துக்கிட்டு இருக்காங்க நம்ம சிவபாலன். அட்டகாசமாக இருந்துச்சுன்னே சொன்னால் அந்த சீன்லாம். ஏய் நான் தாண்டா வந்து பொறாமையில் பொங்குறேன், போதுமா, நீ என்னடா பண்ணிக்கிட்டு இருக்க, காசை கரியாக்கிறதுலேயே தான் குறியா இருக்க, அப்பா தேவையில்லாமல் எதுக்கு பேசிகிட்டு இருக்க அப்படின்னு சொல்லும்போது அப்படியே வந்து பால் எடுத்துகிட்டு வந்து கொடுக்குறாங்க நம்ம எசுக்கு. பாலை வந்து பார்க்குறாங்க. ஏய் எனக்கு என்னடி ஸ்பெஷல் பால்லாம் எதுவும் கிடையாதா எனக்கு? ஏங்க வயசான காலத்தில் ஏதோ கொடுக்குறாங்க அதை சாப்பிடுவீங்களா, அதை விட்டுட்டு உங்களுக்கு எதுக்கு? அவன் இளவட்ட பையன், அவன் என்ன வேணாலும் சாப்பிட்லாம், உங்களுக்கு இந்த பாலே அதிகம்தான் அப்படின்னு சொல்லும்போது, என் நேரம் இப்படி தான் வந்து நடக்கணும் போல இருக்கேங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து பாலை பார்த்துக்கிட்டு அப்படியே வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. அவன் டேஸ்ட்டாக இருக்குன்னு வேற சொன்னானே, ச்சே நாக்கில் வந்து அந்த டேஸ்ட் வந்து ஒட்டிக்கிச்சேங்கிற மாதிரி தான் சவுந்தரபாண்டி வந்து திங்க் பண்ணிட்டு இருக்காங்க. எனக்கும் அந்த பால் தான் வேணுங்கிற மாதிரி சவுந்தரபாண்டி வந்து அடம் பிடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்பா அண்ணன் யாருன்னு தெரியுமா அப்படின்னு சொல்லும்போது, என்னல என்னல இந்த ஊருக்கு தத்துவம் சொல்ல போற, அண்ணன் வந்து அதிகாரி. ஆமா இல்ல, யாருக்கும் தெரியாத விஷயத்தை தான் நீ இப்போ சொல்லிட்ட, ரொம்ப ரகசியத்தை உடைச்சிட்ட. அப்பா அண்ணன் அதிகாரி, நீ வந்து இன்னும் கூடிய சீக்கிரம் வந்து உள்ள போற, அப்படி இருக்கும்போது அங்கெல்லாம் பாலே அதிகம், நீ பேசாம வந்து பாலை குடிச்சிட்டு தூங்குங்கிற மாதிரி காமெடி பண்றாங்க சிவபாலன். உடனே என்னெல்லாம் சொன்ன, நான் உள்ள போறேனா, எனக்குன்னு பிறந்திருக்கியே அப்படின்னு சொல்லி அந்த டம்ளர் எடுத்துட்டு வேகமா வந்து சிவபாலன் மேல வந்து அடிக்கிறாங்க. சிவபாலன் வந்து குடுகுடுன்னு ஓடி போயிட்டாங்க அந்த இடத்துல. ஏங்க உங்களுக்கு போய் பாலை வந்து கொடுத்தான் பாருங்க, என்ன சொல்லணும் இப்ப, ஒட்டிக்கு ரெட்டி வேலையா வந்து செஞ்சு விட்டீங்களே, மாப்பு எடுத்துட்டு வரணும், தரையை துடைக்கணும், கிண்ண தளம்பணும், இதெல்லாம் தேவையா அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்காங்க. உடனே வந்து கத்துறாங்க அந்த இடத்துல சிவபாலன். அப்பா கடைசியில வந்து அது கூட உனக்கு கிடைக்காம போயிடுச்சு, பேசாம தூங்குற வழியப்பா அப்படின்னு நம்ம சிவபாலன் வந்து செமையா வந்து காமெடி பண்றாங்க. என்கிட்ட சிக்குவல்ல, அப்புறம் நான் யாருன்னு பாத்துக்கிறேன்னு சேர் பின்னாடி நவுந்துருக்கு போல இருக்கு, இதை வந்து பார்க்கல. எசக்கியும் வந்து சேர் லைட்டாக நவுத்திருப்பாங்க போல இருக்கு. உடனே வந்து பின்னாடி வந்து அப்படியே அசந்து வந்து சாஞ்சிடுறாங்க. கீழே வந்து புதக்கட்டின்னு விழுந்துடுறாங்க அந்த இடத்துல நம்ம சவுந்தரபாண்டி. ஏன் மாமா உங்களுக்கு சேரை கூட வந்து பார்த்து உட்கார தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. மாமாவோட ஒரே ரோதனையாக போச்சு. சரி வா அத்தை, நம்ம ஆக வேண்டிய வேலையெல்லாம் பார்க்கலாம். அப்பாடா என் மருமகளுக்கு என் மேலே அன்பு பாசம்லாம் நிறையாவே இருக்குது, கைத்தாங்களா தூக்கி விட போறா போல இருக்குன்னு பக்கெட் எடுத்துகிட்டு வந்து மா போட்டுக்கிட்டு இருக்காங்க. அப்படியே பாவமே பெரிய மனுஷன் இங்கே உட்காந்துக்கிட்டு இருக்கேன், என்னை தூக்கி விடுவான்னு கொஞ்சம் கூட வந்து என் மருமகளுக்கும் தோணலை, என்னோட பொண்டாட்டிக்கும் தோணலை, இப்படி வந்து ஆகிப்போச்சே நம்ம நிலமைங்கிற மாதிரி தட்டு தர மாதிரி வந்து ஏஞ்சிட்டு இருக்காங்க அந்த இடத்துல.
மாமா இங்கே திருப்பி வந்து மாப்பு வந்து போட்டிருக்கோம், இங்கே எதுவும் நடந்து கீழே கீழே விழுந்துடாதீங்க அப்படின்னு சொல்லும்போது ரொம்பவே தேங்க்ஸுமா, என் மேலே அவ்வளோ அன்பு பாசம் வச்சிருக்கல்ல அப்படின்னு சொல்லி காமெடி பண்ணிட்டு இருக்காங்க சவுந்தரபாண்டியனும் நம்ம எசுக்கியும். சாப்பாடு வந்து பரிமாறுறாங்க அந்த இடத்துல. நம்ம பரணி எல்லாருக்கும் ஏய் ரத்னா மாப்பிள்ளை பக்கத்தில் போய் உட்காரணுன்னே மாப்பிள்ளை பக்கத்தில் வந்து உட்காடுறாங்க. நல்லா ஒட்டி உட்காடுறீ அப்படின்னு சொல்லும்போது வெங்கடேஷும் நம்ம ரத்னாவும் பக்கத்து பக்கத்தில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. மாப்பிள்ளை நீங்கள் வேணா இன்னைக்கு ரூமில் வந்து தூங்குறீங்களா? ஒரு வேளை இந்த விஷயத்தை யார் சொன்னது அப்படின்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கிறப்ப அம்மா வந்து விஷயத்தை வந்து சொன்னீங்களா? ரத்னா சும்மானு இருக்க மாட்டியா, இந்த விஷயத்தெல்லாம் நான் தான் சொன்னேங்கிற மாதிரி பரணி வந்து பேசுகிறாங்க அந்த இடத்துல. விடுங்க நான் கீழேயே தூங்கிக்கிறேன். இல்லை நீங்கள் இது வரைக்கும் கீழேயே தூங்கினது இல்லைன்னு சொல்கிறாங்க. உங்களை எதுக்கு கஷ்டப்படுத்திக்கிட்டு? தூக்கம் வருதா? ஆ தூக்கம் வருதுங்கிற மாதிரி சொல்கிறப்ப எங்கே தூக்கம் வருது, நாலஞ்சு வாட்டி எந்திரிக்கிறாப்புல, இதுலேயே வந்து பாதி நேரம் வந்து தூங்கும் போது வந்து போயிடுது அப்படின்னு நம்ம வைகுண்டம் வந்து சொல்கிறாங்க. அப்புறம் எதுக்கு கஷ்டப்படுறீங்க, நீங்கள் மட்டும் இப்போ ரூமில் வந்து தூங்கணுன்னே அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிறாங்க. உடனே வந்து செல்லக்கனி வந்து கடுப்பாயிட்டாங்க. அப்போ நான் தனியாக தூங்க வந்து பயப்படுவீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே, ஏய் அவர் யாரடி வந்து பயப்படுறதுக்கு என்ன மாதிரி நினச்சியாங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் வேணாம். ஏய் ரத்னா நீ வேணா அவர் கூட வந்து சேர்ந்து தூங்குறியானோன்னே, இந்த வீட்டில் அவர் அவராக இருக்கட்டும், நான் நானாக இருக்கிறேன், சரியா, தேவையில்லாமல் யாரும் எந்த முயற்சியும் பண்ண வேணாங்கிற மாதிரி சொல்லிடுறாங்க. ஒரு பக்கம் அடுத்த நாள் காலையில் பொழுது வந்து விடியுது. நம்ம பாண்டியம்மா வந்து வந்துட்டாங்க. கதவை வந்து டப்பு டப்புன்னு தட்டிக்கிட்டே இருக்காங்க. ஏண்டி பட்ட பகலில் வந்து கதவை வந்து தாப்பா போட்டு வச்சிருக்க, யாராவது கதவை வந்து திறக்க வேண்டியதானே, நாங்கள் பூஜை ரூமில் இருக்கோம், விளக்கேற்ற போகிறோம், கதவு திறந்துருந்தா காற்றுல வந்து விளக்கு வந்து அணையறதுக்கு, அதனால தான் சாத்தி இருக்குன்னொன்னே, ஏய் வெறும் பையன் தங்கச்சி கதவை திறக்க வேண்டியதானே, நான் ஒன்றும் வெறும் பையன் தங்கச்சி இல்லை, எனக்கு கோயிலில் கூட்டிகிட்டு போயிட்டு எசக்கிங்கிற மாதிரி எங்கள் அம்மாவும் அப்பாவும் சேர்ந்து தான் பேர் வச்சாங்க சரிங்களா அப்படின்னு சொல்லும்போது சிவபாலன் வந்து பேசுகிறாங்க. மதனி செம்ம கவுண்ட்ரு, இது மாதிரி கவுண்டரை பார்த்ததே இல்லை. சரி நானே போய் வந்து கதவை திறக்கிறேன். சிவபாலன்ட்ட கேட்டால் அவன் ஏதாவது ஒன்று சொல்லுவான், சரி நானே திறக்கிறேன், அப்பா இன்னைக்கு தான்ப்பா நீ உருப்படியான காரியம் செஞ்சுருக்கேன்னு சொல்லி கதவை திறந்து பார்த்தா அந்த இடத்துல நம்ம பாண்டியம்மா வந்திருக்காங்க. தம்பி நல்லா இருக்கியா அக்காங்கிற மாதிரி சொன்னோன்னா வீட்டில் இருக்கிற எல்லாரும் வந்து அதிர்ச்சியாகி வாசல் நோக்கி பார்க்குறாங்க பாண்டியம்மா வந்ததை. பார்ப்போம் அவங்க வந்ததுக்கப்புறம் என்ன மாதிரி ட்விஸ்ட் வந்து வரப்போகுதுன்னு.